பேர் டாக்டர் ஸ்ரீதர். போன வீடியோவில் சொன்ன மாதிரி பேரண்ட்ஸுக்கு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுற மாதிரி ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் என்னை பற்றி கொஞ்சம் சொல்கிறேன், இந்த யூடியூப் சேனல் எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத பற்றியும் நான் கொஞ்சம் டிஸ்கிரைப் பண்ணுறேன். நான் வந்து நேட்டிவ் ஆஃப் திருநெல்வேலி. படித்தது அங்கே ஸ்கூலில் சின்மயா வித்யாலயா, கொஞ்ச நாள் நாகர்கோவில்லையும் ஸ்காட் கிறிஸ்டியன் ஸ்கூலில் படிச்சிருந்தேன். ஃபைனல் டுவெல்த் ஸ்டாண்டர்ட்லாம் சென்னையில் வடபழனி ஜேஆர்கே மெட்ரிகுலேஷனில் படித்தேன். M B B S Stanley medical college nineteen eighty நைனில் ஜாயின் பண்ணது. எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு எம்டி பீடியாட்ரிக்ஸ் ஜிப்மர் பாண்டிச்சேரியில் படித்தேன். அப்புறம் டிஎம் நியோனட்டாலஜின்னு neonatal specialist training P G I Chandigarh, இந்தியாவில் உள்ள ப்ரீமியர் இன்ஸ்டிடியூட். அங்கே படித்ததுக்கப்புறம் கொஞ்ச நாள் ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் கோயம்புத்தூரில் ஒரு வருஷம் ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் அபுதாபியில் ஒரு டூ இயர்ஸ் இருந்துட்டு I went to U K. யூகேல ஒரு நைன் இயர்ஸ் இருந்தேன். அங்கே கன்சல்டண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன், நியோனட்டல் யூனிட் நியர் கிளாஸ்கோ. அது முடிச்சுட்டு I went to Dubai and I'm still there. Nine years ஆச்சு. இங்கே மூணு ஹாஸ்பிட்டல் மாறி இருக்கேன் and I'm enjoying working here. Obviously நம்ம ஊர் மிஸ் பண்ணுறேன். அண்ட் மெயினாக ஹெல்த் பொறுத்த மட்டும் I mean prevention is better than cure. So எப்போவுமே நம்ம கஷ்டம் வரத்துக்கு முன்னாடி அதை ஆன்டிசிபேட் பண்ணி அதை ட்ரீட் பண்ணுறது இம்பார்ட்டண்ட். அண்ட் குழந்தைங்களோட ஹெல்த் பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப முக்கியம். ஸோ என்னோடய சேனலில் வந்து பேரண்ட்ஸுக்குள்ள பிளேலிஸ்ட்டு தனியாக இருக்குது. இப்போ தமிழில் வீடியோஸ் பண்ணுறதுனால தமிழுக்கு ஒரு பிளேலிஸ்ட்டுன்னு இருக்குது. ஸோ யூடியூப் சேனல்னு நீங்கள் பார்க்கும்போது சப்ஸ்கிரிப்ஷன் பட்டன் இருக்கும், நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணணும். ஒன்ஸ் you notify it, அந்த பிளேலிஸ்ட்டில் ஸ்பெசிஃபிக்காக வர வீடியோஸ், ஐ மீன் உங்களுக்கு இங்கிலீஷ் புரிஞ்சுதுன்னா you can go through all the videos referent to the parents playlist and share பண்ணிக்கோங்க. தமிழ் தான் தெரியும்னா தமிழில் உள்ள பிளேலிஸ்ட்டை மட்டும் பாருங்கள். இனிமேல் நான் போஸ்ட் பண்ணுவேன் கொஞ்சம் தமிழ்லையும். அண்ட் ப்ராப்ளம் வர வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. ஐ மீன் நான் போடுற போஸ்ட்டு வந்து இம்மீடியட்டாக ரெலவெண்ட் இல்லாட்டி கூட, சப்போஸ் ஃபீவர் எப்படி மேனேஜ் பண்ணணும்னு போடுறேன், ஆன்டிபயோட்டிக் எப்போ தேவையில்லைன்னு போடுறேன், அதெல்லாம் போடும்போது ஐ மீன் உங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லாட்டி கூட அதை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. Knowledge is never harmful. And அந்த மாதிரி பிரச்சனை வரப்போ குழந்தைங்க இருக்கிற பேரண்ட்ஸுக்கு ஷேரும் பண்ணிக்கோங்க. I mean so it's always important to prevent and preventive health கேர்னு சொல்லுவோம். ஐ மீன் சைல்டுக்கு பல் எப்படி தேய்க்கிறது, டிவி காட்டக்கூடாது, எதனால காட்டக்கூடாது, வாக்கர் ஏன் கொடுக்கக்கூடாது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது எதனாலங்கிறதையும் தெரிஞ்சு வச்சுக்கிறது இம்பார்ட்டண்ட். ஸோ இந்த ஷார்ட் இன்ட்ரடக்ஷனோட I will just welcome you to my channel and I hope you would like to follow it as well.